பிரான்சில் குடியேற்ற சட்டங்களை முறையாக அமுல்படுத்துவது தொடர்பில் பொது வாக்கெடுப்பு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் புரூனோ ரெத்தாயோ தெரிவித்துள்ளார். பொது விவாதங்களில் பொது வாக்கெடுப்பு பயன்பாடு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் மீண்டும் ஒருமுறை குடியேற்ற பிரச்சினையில் நாட்டு மக்களின் கருத்தை கேட்க உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து வெளியிடும் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். நடைமுறையில் உள்ள குடியேற்ற சட்டம் மக்கள் பாதுகாக்காத போது அதனை மாற்றியமைக்க வேண்டும் என்பது கட்டாயமாகும். பொது வாக்கெடுப்பினை மேற்கொள்வதன் மூலம் அதனை மாற்றியமைக்க முடியும் என அமைச்சர் குறிப்பிட்டார். பிரான்சின் இறையாண்மையை மீட்டெடுக்கும் நோக்கத்துடன் மக்கள் இறையாண்மையில் ஆழமாக தான் நம்பிக்கை கொண்டதாகவும் தேசிய அளவில் இதற்கான வாக்கெடுப்பை நடாத்த தயாராக உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். குடியேற்றம் குடியேற்றம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய சமூக பிரச்சினைகள் குறித்து பரிசீலித்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நமது சமூக அமைப்பு நமது ஐரோப்பிய அண்டை நாடுகளை விட மிகவும் தாராளமானது. ஆனாலும் குடியேற்றம் அதன் மீது தொடர்ச்சியான அழுத்தத்தை செலுத்துகிறது. குடியேற்ற பிரச்சினை குறித்து பிரெஞ்சு மக்களிடம் ஆலோசனை கேட்கப்பட உள்ளது. இது நாட்டின் அனைத்து பிரச்சினைகளிலும் தாக்கம் செலுத்தும் ஒன்றாகும் என அமைச்சர் குறிப்பிட்டார்.